நான் விடிய பெரிய டாக்டர் ஏற்றிட்டு போனதோட நான் சொன்னேன் சீசர் பண்ணி எடுக்க சொல்லி. அப்போ எடுத்திருந்தா கூட இன்னைக்கு பிள்ளை ஆரோக்கியமாக இருந்திருக்கும்.
இந்த 7ஆம் ஓட்டுல இருந்து சரியான நேரத்துக்கு இந்த தங்கச்சிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா இன்றைக்கு இந்த பிள்ளையை காப்பாத்திருக்கலாம். இது ஒரு மருத்துவ கொலை மன்னார்ல இடம்பெற்ற மாதிரி இன்றைக்கு வவுனியால் இடம்பெற்றிருக்கக்கூடிய மருத்துவ கொலை இது.
அண்மை காலங்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில விடயங்களை கேள்விப்படுகின்ற பொழுது சாதாரண வருத்தத்திற்காக, சாதாரண ஒரு நோயிற்காக மருந்தெடுப்பதற்காக ஒரு வைத்தியசாலைக்கு செல்வதை நினைக்கின்ற பொழுது நிச்சயமாக நிறைய பேருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விதமாகத்தான் குறிப்பிட்ட ஒரு விடயமே இருக்கும். அதாவது வைத்தியசாலைக்கு செல்கின்றது என்றாலே பயமாக இருக்கின்றது என்கின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது இருக்கின்றது. என்னுடைய காணொளிகள் மூலமாகவும் நீங்கள் அறிந்திருக்க கூடலாம், அல்லாட்டி வேறு விதமான காணொளிகள் மூலமும் நீங்கள் அறிந்திருக்க கூடும். கடந்த வருடம் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில ஒரு இரட்டை பெண் குழந்தைகளை பிரசவித்த ஒரு 25 வயதான தாயொருவர் உயிரிழந்த சம்பவத்தை பற்றி நான் என்னுடைய காணொலியிலேயே போட்டிருப்பேன். அதே மாதிரியாக தற்பொழுது மன்னார் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் சிந்துஜா அவர்களினுடைய மரணம். இவ்வாறு மாவட்டத்துக்கு மாவட்டம் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது தற்பொழுது வவுனியாவில இதே மாதிரியான ஒரு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கின்றது. ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக தமிழர் பகுதியிலே மாறி இருக்கின்றது. நிச்சயமாக சிந்தியா அவர்களினுடைய மரணத்திற்கே இன்னும் தீர்வு கிடைக்காத நேரத்துல தற்பொழுது வந்து வவுனியாவில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதாக அமைந்திருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த சம்பவத்தை வந்து இன்னொரு நபர் வந்து வெளிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே அப்படி என்ன விடயம் வவுனியாவில் நடந்திருக்கின்றது என்றதை வந்து இந்த காணொலியில நாங்கள் தெளிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த வவுனியா விவகாரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்வதையும் விட நீங்கள் அது பற்றிய காணொலிகளை பார்த்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அந்த குழந்தையினுடைய உயிரிழந்த குழந்தையினுடைய தந்தை மற்றும் தாயார் வெளியிட்ட காணொலிகள் தான் இவை. ஆனால் இன்னொரு நபரினூடாகத்தான் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த நபரினுடைய முகநூல் பக்கத்தை நான் உங்களுக்கு தருகின்றேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உண்மையிலேயே நான் சொல்லக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, தற்பொழுது இந்த வவுனியா பிரச்சனைக்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காத பட்சத்துல வவுனியா மக்களும் சரி ஏனைய மக்களும் சரி இதற்கான ஆதரவை வழங்க வேண்டும். வெறுமனே எங்கேயோ இருந்து ஒருவர் வருவார், அவர்தான் இந்த பிரச்சனையை பேச வேண்டும் என்றது கிடையாது. தற்பொழுது இந்த பிரச்சனை வந்து வெளிவந்திருக்கின்றது. ஆகவே மக்களாகிய நீங்கள் இதற்கான ஆதரவையும் அதற்கான நீதியையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த காணொலியை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களினுடைய கருத்துக்களை பகிர்வது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
9ஆம் தேதி தான் டேட், டெலிவரி டேட். நம்ம 2 நாளைக்கு முன்னுக்கே அட்மிட் ஆக சொன்னதால 17ஆம் தேதி வந்துட்டோம். 17ஆம் தேதி தான் குப்பிலையும் எழுதிருக்கு அட்மிட் ஆக சொல்லியிருக்கோம். நாங்கள் நேரத்துக்கே வந்துட்டோம். வந்ததுக்கு பிறகு நார்மலான செக்கப் எல்லாம் நடந்தது.
கதை கதை.
அப்பையும் நல்லா தான் இருந்தேன். அப்போ 18ஆம் தேதி என்ன செஞ்சாங்கன்னா, விடிய 3 மணிக்கு டேப்லெட், சாரி 9 மணிக்கு டேப்லெட் வச்ச பிறகு 2 ஹவர்ஸுக்கு சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாது, ஃபாஸ்டிங் இருக்க விட்டது. பிறகு 11 மணிக்கு அந்த முடியை பெல்ட் போட்டது. பெல்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் சாப்பாடு தண்ணியெல்லாம் சாப்பிட விட்டுவேன். பிறகு கொஞ்சம் லைட் லைட்டாக நாரி குத்த வலிக்கிட்டு இரவு 8:30க்கெல்லாம் நாரி கடுமையாக குத்த வலிக்கிட்டது. அப்போ நான் கூப்பிட்டதில் மிஸ் எனக்கு நாரி குத்துன்னு சொல்ல அதுலேருந்து என்ன சுறால் ஓடி போய் அந்த வலிக்கு டேப்லெட் தந்தவா. அதை போட ஓகேவா இருந்தது. அதை போட உடனே வலி குறைஞ்சிது. அதுவும் கர நேரத்துக்கு பிறகு தான் எனக்கு கிடச்சிது. பிறகு 12:30க்கு அந்த டேப்லெட் போட கொஞ்சம் தூக்கம் போயிட்டு 12:30க்கு கிளம்புனா தண்ணி பனிக்குடம் உடைஞ்சி தண்ணி அவ்வளோ கூடுதலாக போனது. கூப்பிட்டு சொல்ல வாஷ்ரூம் போயிட்டு வர சொன்னாங்க. வாஷ்ரூம் போயிட்டு வந்தால் போயிட்டு வந்தும் திருப்பியும் சரியான மாதிரி தண்ணி போய்கொண்டே இருக்குது. அப்போ பேடை வச்சுட்டு இருங்கொண்ட வச்சுட்டு வாங்கண்டவும் அப்புறம் என்ன செஞ்சேன், போய் பேடை வச்சுட்டு வந்தேன். வந்தால் பேடுக்கு மேலால் போகுது. திருப்ப என்ன செஞ்சாங்க, டபுளாக வச்சுட்டு வர சொல்ல டபுளாக வச்சுட்டு வந்த பிறகு பட்டி போட்டுச்சுன்னா பட்டி போட்டுட்டு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தண்ணி போனது குறைஞ்ச மாதிரியே இருந்தது. பிறகு 4:30க்கு திருப்பி எழுப்பி விட்டு எல்லாரையும் குளிச்சுட்டு வர சொன்னாங்க பட்டி போடுறதுக்கு. சரின்ட்டு அப்பையும் தண்ணி போய் கொண்டு தான் இருந்தது லைட்டாக. என்ன செஞ்சேன், குளிச்சுட்டு வந்து பேடும் வச்சு கொண்டு தான் வந்தேன். அப்போ தண்ணி வந்து குறைஞ்சிட்டு நல்லா கொஞ்சமாக தான் வந்தது. தண்ணி குறைஞ்சதோட அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிளட் வர வலிக்கிட்டு லைட்டாக சளி மாதிரி அதை நான் சொன்னேன். சொன்னதுக்கு பிறகு திருப்ப என்ன செஞ்சேன்டா, திருப்பியும் பட்டி போட்டது. பட்டி போட்டுட்டு தான் விடிய 6 மணிக்கு செக்கப் பார்க்க வர நேரம் பார்த்து கொண்டு வந்துட்டு திருப்பி பட்டி போடுறதுக்கு என்ன லேபர் ரூமுக்கு அனுப்பினவேல். அங்கே அனுப்பி பார்க்குற நேரம் தான் பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு விஇ டெஸ்ட் பார்த்தவேல். பார்க்கத்தான் என்னோட இருந்த ஒரு ஆளுக்கு சரியான சரி, எனக்கு மட்டும்தான் அதில் பிரச்சனையாக இருந்தது, வாசல் திறக்கலன்ட்டு.
காலையில உங்கள்ட்ட யார் மிஸ் அம்மா வந்து?
ஆ சொல்லு.
பிறகு அங்கே வந்து டாக்டர் பார்த்துட்டு தான் எல்லாருக்கும் விஇ பார்த்துட்டு எனக்கு சொன்னார், வாசல் திறக்கவே இல்லை, இரவு தண்ணி போனால் நீங்கள் இரவு என்ன செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கலாம் தானே என்று சிங்களத்தில் அழகான நேரம் அதில் இருந்த ஆக்களுக்கெல்லாம் பேசி போட்டு போனவர். அப்புறம் அதுக்கு பிறகு என்ன லேபர் ரூமில் வச்சுருந்தா பிரச்சனைன்ட்டு டாக்டர்கிட்ட பேர்லாம் எனக்கு தெரியும்.
எந்த டாக்டர் வந்து பேசினார் உங்களுக்கு? பெரிய டாக்டர்.
ஓ
உங்க ஏழாம் பாட்டில் உள்ள பெரிய டாக்டர்.
ஓ இதுக்கு அடிக்கடி இப்படி விசிட் பண்ண வாரவர்.
ஆ.
அப்போ அவர் வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு லேபர் ரூம்லேருந்து வெளியே திருப்பி எடுத்துட்டேன். என்ன எடுத்துட்டு தான் திருப்பி ஒரு பட்டியெல்லாம் போட்டு பார்த்துட்டு நானும் திருப்ப பேரெல்லாம் மாற்றிட்டு வந்த பிறகு 9 மணிக்கு திருப்ப எனக்கு குளிசை வச்சுச்சுன்னா திருப்ப அடுத்த குத்து வர்றதுக்காக விஇ பார்த்துட்டு அடுத்த குத்து வர்றதுக்காக டேப்லெட்.
செக்யூரிட்டி ஆக்கள் போலீஸுக்கு போகிறாங்க.
இப்படியே பிடிச்சி ரெக்கார்ட் போடு. போலீஸ்க்கு போகிறாங்க. நீ கதை, நீ ஒன்று நீ கதை, அவங்க போனால் போட்டு. அதுக்கப்புறம் என்ன உனக்கு என்ன நடந்துச்சு ஃபுல் சும்மா ஷோர்ட்டாக சொல்லு.
அப்போ அதுக்கு பிறகு எனக்கு திருப்ப திருப்ப வலி வந்தது. 11 மணி வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லை. காலமாக சொன்னாங்க, ஒரு சில வேளை ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால், சீசர் பண்ணுறதா இருந்தால் சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாதான்னு. நான் குடிக்கவே இல்லை. 6:30க்கு பிறகு தண்ணி கூட குடிக்காம தான் இருந்தேன். அதுக்கு பிறகு 9 மணிக்கு வச்ச டேப்லெட் எனக்கு திருப்பியும் வலி வந்தது. அதுக்கு பிறகு அந்த வலியை தாங்கிக்கவே இயலாது. முதல் நாள் கொடுத்த மாதிரியே வலிக்கு மருந்து கொடுத்தவங்க குளிசை கொடுத்தது. அந்த குளிசை கொடுத்தும் எனக்கு கேட்கவே இல்லை. அவ்வளோ வலி தாங்க இல்லாமல் இருந்தது. பிறகு பார்த்துட்டு பட்டியை மட்டும் அடிக்கடி பட்டி போட்டுக்கொண்டே இருந்தாங்க.
நீ தான் வாங்கி கொடுத்த.
திருப்பி மதியம் அப்படித்தான் சாப்பிட கிடைக்கல. அப்புறம் 1 மணி போல் பட்டி போட்டு வெளியே அனுப்புனதும் திருப்ப நான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் இருந்தேன்.
மாப்பிள்ளைய பார்த்து
இருக்க இருக்க இல்லை, பெட்டில் சரியாக 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு குத்த வலிக்கணும். நான் சொல்லிக்கொண்டே தான் இருந்தேன், 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா குத்துது குத்துது இல்லைண்டு. அப்புறம் 5 மணிக்கு என்ன செஞ்சாங்களேண்டா, ஏழாம் வார்டில் உள்ள லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிடலாம், அங்கே ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அங்கே இருந்த
சும்மா நார்மலாக சொல்லு, ஷோர்ட்டாக சொல்லு.
இன்னொரு அம்மாவையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு அங்கே தான் 5ஆம் வார்டுக்கு கூட்டிகிட்டு போனோம்.
இப்போ வரைக்கும் பிள்ளைய பார்த்தேன்.
இல்லை, எனக்கு அங்கே கொண்டு போகவே எனக்கு சரியான மாதிரி இயலாமல் போயிட்டுது.
இதே மாதிரி வேறு யாருக்கும்
அங்கே வச்சு என்ன கத்தினேன், எனக்கு தேயிலாமல் இருக்குது, புள்ளைய சரி சரி படுக்கணும், கொண்டு போய் சீசர் பண்ணுங்க, பெரிய டாக்டர்கிட்ட கதைங்க மிஸ்ஸண்டு டியூட்டியில் இருந்தாக்கிட்ட சொல்லி சொல்லி கத்துனேன். அவங்க யாருமே கேட்கல. ஆனால் நேரம் எத்தனை மணி என்று கூட எனக்கு தெரியல. சுய நினைவே இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகுதான் அதுக்குள்ளே விசிட் பண்ண வந்து ஒரு டாக்டர் பார்த்துட்டு சீசருக்கு அனுப்ப அவ்வளோ வேகமாக கொண்டு போய் சீசர் பண்ணி எடுத்து கொண்டாந்து 2:30க்கு இங்கே விட்டுச்சுனா. அங்கேருந்து டாக்டர் சொன்னிச்சுன்னா பிள்ளைய வெளியே எடுக்கிற நேரமே துடிப்பு இல்லாமல் போயிட்டு. நான் விடிய பெரிய டாக்டர் ஏற்றிட்டு போனதோட நான் சொன்னேன் சீசர் பண்ணி எடுக்க சொல்லி. அப்போ எடுத்திருந்தா கூட இன்னைக்கு பிள்ளை ஆரோக்கியமாக இருந்திருக்கும். இப்படி யாருக்கும் நடக்கக்கூடாது. ஒரு நாள் இவங்க சொல்ற மாதிரி 24 மணிக்கு ஒரு நாள் பார்க்கலாம், ஆனால் 2 நாள் இப்படி பார்த்துருக்க கூடாது.
சொல்லு. இது எனக்கு நடந்த மாதிரி இந்த.
வேணும்
ஆனால் இன்னொன்று சொல்லு, இன்ன வரைக்கும் உன் பிள்ளைய பார்த்தேல.
இன்ன வரைக்கும் நான் அந்த புள்ளைய பார்க்கவே இல்லை. நீங்க வேணுமெண்டா கிளினிக் கோப்பியில் எடுத்து பாருங்க.
எனக்கு நடந்த உனக்கு நடந்த மாதிரி இனி யாருக்கும் இந்த ஏழாம் பாட்டுலையோ அஞ்சாம் பாட்டுலையோ
எனக்கும் பிள்ளைக்கும் எந்த வருத்தமும் இல்லாம ஆரோக்கியமா தான் வந்து சேர்ந்தோம். சரியான டேட்டுக்கு தான் குத்தம் வந்தது.
அவ்வளோ அவ்வளோ துணி பற்றி எல்லாத்தையும் பாருங்க.
இவங்க கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க.
விடு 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 விடு.
இனிமே இந்த மாதிரி யாருக்கும் நடக்கவும் கூடாது.
விடிய ஒரு 5 மணிக்கு இவர் எனக்கு கால் பண்ணியிருந்தார், இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு அவசரமா வாங்கண்ணான்னு சொல்லி. அப்ப நான் வந்தேன். நான் நான் வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு இப்ப 6, 6:30 ஆகுது நேரம். என்ன நடந்தது சொல்லுங்க நீங்க.
இந்த ஒய்ஃபு பவா கிடைக்க இருக்கேன்னா அதால 17ஆம் தேதி வாட்டில் அட்மிட் பண்ண சொன்னிருந்தாங்க.
இதான் நீங்க அட்மிட் பண்ண துண்டு.
ஓ, அட்மிட் பண்ற காசு இது. அப்போ 19ஆம் தேதி டேட் கொடுத்துருக்காங்க புள்ள பிறக்குண்டு. அப்ப 17ஆம் தேதி வாட்டை கொண்டு வந்து சேர்த்துட்டு 18ஆம் தேதி இரவு வந்து அவ வயிற்றுல உள்ள அந்த புள்ளை பனிக்கூடம் வந்து உடைஞ்சிட்டு உடைஞ்சு நீர் கசி வெளிப்பட்டது. அப்ப இவ என்ன செஞ்சிருக்கா, அங்க ஒரு முஸ்லீம் டாக்டர் இருந்திருக்கா, அவட்ட போய் சொல்லி இருக்காவும். அவ என்ன அந்த டாக்டர் சொன்னா அது நல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. திரும்ப அடுத்த நாள் பார்த்தா பெரிய டாக்டர் வந்திருந்தா. பெரிய டாக்டர் வந்தவர் அது பனிக்கூடம் உடைஞ்சா ஏன் புள்ளைய வச்சிருந்து பிள்ளைக்கு சீசர் பண்ணி சரி நார்மல் டெலிவரி தான்.
பெரிய டாக்டர் வந்து பார்த்தா ஆற பேசினது அந்த டாக்டரையா?
அந்த டாக்டர் இல்ல நேசு ஒரு ஆள் இருந்தா நேசு கிட்ட சொன்னா ஏன் சீசர் பண்ணி எடுத்திருக்கலாம் தானேன்ட்டு அவாவுக்கு கோல் பண்ணியும் பேசியிருக்கா.
அந்த நேசர்
பெரிய ஒய்ஃப் அவ பக்கத்துல தான் இருந்தாவான்.
உங்களுக்கு என்னன்னு தெரியும்? வைஃப் இதை கேட்டுட்டு இருந்திருக்காங்க.
ஓ ஒய்ஃப் இதை கேட்டு கேட்டுட்டு எனக்கு கோல் பண்ணான்.
உங்ககிட்ட வைஃப் இதை சொல்லியிருக்காங்க.
நான் அடுத்த நாள் விடியவும் திரும்ப வந்து அடுத்த நேத்து போயிட்டு விடிய இருந்து பின்னேரம் வரைக்கும் அந்த வயிற்றுக்கு பெல்ட் போட்டு பிள்ளையோட துடிப்பு எல்லாம் நல்லா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நார்மல் தானே, பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. பின்னேரம் வாட் பார்க்க போற நேரம் 5 மணி இருக்கும். 5 மணிக்கு போற நேரம் அங்க வந்து அந்த பிள்ளைய லேபர் ரூமுக்கு கூட்டிட்டு போக போறோம்னா சரி கூட்டிட்டு போறோம் நல்லன்ட்டு இப்ப நானும் வெளியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். திரும்ப இப்ப 5 மணிக்கு போன புள்ள இன்னும் வரலையேன்ட்டு ஒருவேளை வந்து வெளியே வந்துடும் உள்ள விட மாட்டாங்கன்ட்டு பக்கத்துல அந்த பெட்டுக்கு பக்கத்துல உள்ள ஒரு அக்காட்ட போன் நம்பரை வாங்கிட்டு அவ வந்துட்டா ஒருக்கா கோல் மட்டும் அடிச்சிருங்கக்கான்னு சொல்லிட்டு வந்தேன். அவ கோல் அடிக்கவும் இல்லை. அப்ப நான் திரும்பி எடுத்து கேட்கவும் அவன் இன்னும் வரையலைன்னு சொல்லவும் சொல்லிட்டாங்க. அப்ப 7ஆம் பாட்டுல இருந்த அந்த ஏசி நான் திரும்ப 12 மணிக்கு இங்க வெளிக்கிட்டு வந்துட்டேன். வந்து அம்மாவையும் கூட்டிட்டு வந்து நான் பாக்காட்டியும் அம்மாவை வச்சு உள்ள பார்க்கலாம் தானேன்ட்டு 12 மணிக்கு வந்து அம்மாவை கூட்டிட்டு இருந்த செக்யூரிட்டி ஐயாட்ட கேட்டு உள்ளுக்கு போய் கேட்க அவங்க சொன்னாங்க 7ஆம் பாட்டுல ஏசி வேலை செய்யலையா, அதான் அந்த நேசாக்கள் சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னது ஏசி வேலை செய்யலன்னு? ஏசி வேலை செய்யலன்னு
ஓ அதால 5ஆம் பாட்டுக்கு மாத்திட்டேன்னு சொல்லிட்டாங்க. சார் அது பிரச்சனை இல்லைன்ட்டு 5ஆம் பாட்டுக்கு போவோம். 5ஆம் பாட்டுல லேபர் ரூம்ல இருக்காங்க சீஸ், அதால ஒன்றும் பிரச்சனை இல்லை, புள்ள இப்ப ஒரு 2-3 மணித்தியாலத்துல வந்துடும், இப்ப இரவு பார்க்க விட மாட்டாங்க, விடிய வந்து பாருங்க. அதுக்கப்புறம் 5 மணி போல, 5 மணி இல்ல 3 மணி 3:30 இருக்கும். அங்க 7ஆம் பாட்டுல உள்ள ஒரு நேசு எனக்கு கோல் எடுத்து சொன்னா இப்படி குகவாணியோட ஹஸ்பண்டா நீங்க ஓன்னு சொன்னேன். அந்நேரத்துல அவ சொன்னா புள்ளையும் கொடியும் நல்லா இருக்கு, புள்ளையும் கொடியும் நல்லா இருக்காங்களான்னு கேட்க ஓ நல்லா இருக்காங்க அவவும் சொன்னா. ஒருக்கா நீங்களும் அவங்க அம்மாவையும் கூட்டிட்டு ஒருக்கா வாங்கன்னு சொல்லுவாங்க. நான் வெளிக்கிட்டு அம்மாவை இனி எழுப்ப இயலாதுன்ட்டு நான் வேகமா வந்துட்டேன். வந்துட்டு உள்ள இவங்கள்ட்ட கேட்டுட்டு உள்ள போக அங்க சொன்னாங்க அந்த பிள்ளைய போய் பார்க்க அழுகுது திருப்பி, பிள்ளைய காணையில பிள்ளைய காணல. அப்ப அங்க நேசட்ட போய் கேட்க அங்க ஐசியூ ரூம்ல வச்சிருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்கவும் அப்பதான் சொல்றாங்க பிள்ளைக்கு ஹார்ட் ஏதோ வேலை செய்யலையாமா, மூச்சு விடுறது இல்லையாம்ட்டு ஐசியூல வச்சிருந்து இப்ப ஐசியூல தான் இருக்கான். போய் வெளியே பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு ஆள் இந்த ஹார்ட் மட்டும் இப்படி இப்படி மூச்சு விட்டு விட்டு வருது. மிஷின்ல தான் மூச்சும் போகுது, ஹார்ட் துடிக்கிறது, ஹார்ட் மட்டும் துடிக்குதான். நீ எல்லாம் மிஷினால தான், மிஷின்ல தான் செய்யுது அப்படின்னு சொல்லி.
இப்ப நானும் இவரும் உள்ள போனாங்க. உள்ள போன நேரம் சில தகவல்களை கேட்ட போது அந்த தகவல் எங்களுக்கு வழங்கப்பட இல்லை, அது மறுக்கப்பட்டது. பெரிய டாக்டர்கிட்ட வேணா காய்ச்சி கொள்ளுங்கன்னு சொல்லி சொன்னபடியால நாங்க அதை நாங்க வந்து நாங்க அந்த அவங்களோட மருத்துவ கடமைக்கு எந்தவித இடையூறையும் விளைவிக்காம நாங்க அந்த தகவலை அவங்க சொல்ல மறுத்த போதும் நாங்க அமைதியா வந்துட்டோம். இப்ப இந்த சகோதரன் சொல்லுகிற இந்த கருத்தின்படி பார்க்கக்குள்ள இங்க இருக்கக்கூடிய இந்த ஒரு கவனிப்பாரற்ற ஒரு அசட்டை, ஒரு அசம்பந்த போக்கு தான் இன்றைக்கு அந்த சிசு மெஷின்ல இப்ப இயங்கி கொண்டிருக்குது. மெஷின்ல தான் அந்த சிசு இயங்கி கொண்டு, மெஷின் மூலமாகத்தான் இந்த மெஷின் சப்போர்ட்ல தான் அந்த சிசு இப்ப இருக்கிறது. கடவுளேன்னு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது, நடக்கக்கூடாது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த மாதிரியான பாருங்க, எவ்வளவு ஒரு கவனம் குறைவால இன்றைக்கு இந்த கணவரும் இந்த தாயும் கண்கலங்கி போய் நிக்கிறாங்க. அப்ப அவங்க அந்த நீங்க சொன்னீங்க இந்த தண்ணீர் கூட முடக்கி அதை சொன்னப்புறம் அவங்க அதுக்குரிய எந்த சீசர் கூட எந்த நடவடிக்கை நார்மல் டெலிவரின்னு சொன்னவங்க.
இல்ல, ஒன்றும் செய்யலையா. நான் விடிய போய் அங்க ஒரு நேரத்து நின்னா அவாட்டையும் கேட்டேன், அவ தான் நல்லா இருக்காவே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
இப்ப இது எல்லாமே வந்து உங்களோட வைஃப் வந்து இது எல்லாத்தையும் சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க.
இல்ல, இப்ப ஒய்ஃப் தான் ஏதாச்சும் செஞ்சு மீடியாவுக்கு சரி சொல்லி, நான் அவ்வளத்துக்கு நான் சாட்சி சொல்றேன், அவ்வளவு அங்க இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க என்ன நடந்துச்சுன்னு.
சரி, பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இந்த உண்மை நிலவரத்தை உங்களுக்கு நாங்க இந்த வவுனியா வைத்தியசாலைக்கு முன்னால இருந்து நாங்க மக்களுடைய பொது வழிக்கு மக்களுடைய பார்வைக்கு நாங்க கொண்டு வந்திருக்கிறோம்.
நாங்க இப்ப இந்த வவுனியா ஹாஸ்பிட்டல் நிற்கிறோம். இந்த விஷேட குழந்தைகள் உங்களுக்கு தெரியும், காலமா 5 மணியிலிருந்து கிட்டத்தட்ட 4 நாளா இவருக்கு நித்திரையும் இல்லை, ஒன்றும் இல்லை இந்த சகோதரனுக்கு. அப்ப இன்றைக்கு 5 மணிக்கு தான் எங்களுக்கு தொடர்பு நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் ஏண்ட வரைக்கும் ஏண்ட வகையான முயற்சி எடுத்தோம். நாங்கள் பிள்ளை சொல்லக்கூடிய வந்து இந்த விஷேட குழந்தைகள் சிகிச்சை பிரிவு இருக்கக்கூடிய அந்த டாக்டர் இப்போ வந்து கரைச்சிட்டு போனார். அவர் கண்கலங்கி அழுதார். உண்மையா அவரை பேரை கூட நாங்கள் கேட்கல, என்ன நம்பி அவரை பேரை கூட கேட்கல. ஒரு இந்த உயிர்களை கொலை செய்யற மருத்துவர்களுக்கு மத்தியில அந்த உயிர்களை காப்பாற்ற துடிச்ச ஒரு டாக்டரையும் நான் இங்க கண்டனா. அதனால எனக்கு மன கஷ்டமா இருக்கு, அவரோட பேரை நான் கேட்கல. அவர் சொன்னவர் இன்றைக்கு அதாவது தங்கள்கிட்ட வந்து தான் இங்க வந்ததுக்கு பிறகு இப்படி பறி கொடுத்தன்றதை விட அவர் சொன்ன விஷயம் உயிர் போன, அதாவது ஹார்ட் பீட் எல்லாம் நின்ற பிறகுதான் அந்த பிள்ளைய வந்து இவர்கிட்ட பாரம் கொடுத்திருக்கிறாங்க.
உயிர் போன உயிர்.
அதாவது இறந்து போன ஒரு குழந்தைய பாரம் கொடுத்திருக்காங்க காப்பாத்த சொல்லி. அவர் எல்லா உண்மையும் சொன்னவர். அவர்கிட்ட எல்லா உண்மையும் கேட்ட நாங்க அவரை நாம் வாழ்த்துறோம் உண்மையா. இவரோட கண்ணுக்கு முன்னால் அழுதவர் என்ன, அந்த டாக்டர் அழுதுட்டு போனவர். அப்படியான நல்ல வைத்தியர்களுக்கு மத்தியில இப்படி நாசமா போன வைத்தியர்களும் இருக்கிறாங்க.
இந்த ஏழாம் ஓட்டு, இந்த ஓட்டு, இந்த ஏழாம் ஓட்டுல இருந்து சரியான நேரத்துக்கு இந்த தங்கச்சிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா இன்னைக்கு அந்த தங்கச்சியோட ஸ்டேட்மெண்ட் அவ்வளவு இதுக்கு முதல் வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை சரியா செஞ்சிருந்தா இன்றைக்கு இந்த பிள்ளையை காப்பாத்திருக்கலாம். இவ ஒரு மருத்துவ கொலை மன்னார்ல இடம்பெற்ற மாதிரி இன்றைக்கு வவுனியால் இடம்பெற்றிருக்கக்கூடிய மருத்துவ கொலை இது. எனக்கு நீ தான் சொல்றேன்டா, சொல்லு தம்பி. சாரி, இது எனக்கு இன்னைக்கு இந்த பிள்ளை வந்து கொல்லப்பட்டதுக்கான சகல காரணங்களும் இதற்கு முதல் வீடியோவில் அந்த தங்கச்சி ஹாஸ்பிட்டல்ல இருந்து தந்தவ. இன்றைக்கு இப்ப டைம் 12 1 மணி கடந்துட்டு அந்த பிள்ளையை கொண்டுட்டாங்க. அந்த கொலை செய்யப்பட்டதுக்கான காரணம் இதற்கு முதல் வீடியோவில் இருக்குது. இந்த வவுனியா வைத்தியசாலை 7ஆம் ஓட் இந்த பிள்ளைய கொண்டுட்டாங்க. இதான் உண்மை.